இன்றைக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட நாங்கள் ஒன்றிணைஞ்சு சில தேர்தல் கேட்க வந்தாலும் வரும், இல்லாட்டி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மக்களுக்கு போட் பண்ணுங்கன்னு சொல்ற உண்மையான அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஏன் கஜேந்திரகுமாராக்கள் செய்கிற போராட்டத்துல கலந்து கொள்ள முடியல? திரும்பி அர்ச்சுனா அந்த வீட்டுல ஒன்றை விகாரியை கட்டுக்கோ, இதை இடிச்சு போட்டு அர்ச்சுனா அந்த வீட்டுல ஒன்றை விகாரியை கட்டுக்கோ, சுத்தவரை அர்ச்சுனா அந்த சுத்த விகாரியை சுத்தவரை சீக்கிரம் குடியேற்ற மரம் அர்ச்சுனா பார்த்து கொண்டு இருக்கப்படுது. ஏன் அங்கே அரசாங்கத்தோட அங்க போய் ஒண்டை காய்க்கிறது, இங்க வந்து எங்களை கிட்ட ஒண்டை காய்க்கிறது, மக்களை உசுப்பேத்துறது, அங்க போய் ஒண்டை காய்க்கிறது. அங்க போனா அவங்க ஒண்டா சாப்பிட்டு கட்டி பிடிச்சி கை தட்டி சிரிச்சு கும்மாளம் செய்து கொண்டு வாரீங்க. அப்ப நீங்களா இந்த மக்களுக்காக போராட போறீங்க? நீங்களா மக்கள் இந்த சுயநலத்தை மக்கள் இந்த நிலத்தை கருதி போய் செய்ய போறீங்க? இது இங்க நடக்குது என்று சொல்லி மற்ற கட்சிகள் எல்லாம் என்ன வாய்க்க விரல் வச்சு சூப்பி கொண்டாடுகிறது. நாங்கள் வாழ்ந்தா சரி, தங்கட தங்கட குடும்பம் வாழ்ந்தா சரி, மற்றவனை இப்ப நம்ம தமிழை நெற்கேடு போட்டாலும் பிரச்சனை இல்லை என்ற ரீதியிலால் இவங்கள் போய்கொண்டிருக்கிறாங்க. அர்ச்சுனா அங்க காய்ச்சார், பார்லிமெண்ட்ல ஏதோ எல்லாம் காய்ச்சார், எங்களுக்கு தமிழை பற்றி காய்ச்சார், பிரபாகரனை பற்றி காய்ச்சார், எல்லாத்தையும் பற்றி காய்ச்சார். ஏன் இந்த விகாரை கோரம் வந்து ஒரு நாள் போராட முடியல? போராடுற மக்களோடு சேர்ந்து ஏன் போராட முடியல? முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா என்ன செய்து விட்டாருன்னா, அமைச்சராக இருக்கல, விகாரையை பற்றி கேட்கல, விகாரை ஏன்னு கேட்கல. ஆனா இப்ப அமைச்சர் இல்லாமல் வேறு மற்ற அரசாங்கம் வந்த உடனே அவற்றியாக போய் அங்க அழகு குளறி வையெல்லாம் போடல. இப்படியாக வந்து போலியான போலி அரசியல்வாதி போலி அரசியல் நடத்தாங்க. இன்றைக்கு சிறுவரா இருக்கட்டுக்கு, செல்வம் அடக்கலா இருக்கட்டுக்கு, இவங்க எங்க போயிட்டாங்க, எங்க நிக்கிற இவன்? இன்றைக்கு எங்கள் இந்த கடல் பரப்பி எடுத்துக்கொண்டு போனால் இன்றைக்கு கடல்ல ஒரே வெளிச்சம் வெளிச்சம் என்று சொன்னா கடல்ல போட்டு ஓடிக்கொண்டு போக முடியல, அவ்வளவு வெளிச்சங்கள் வல வழிய லைட்டுகளை கட்டி ஒரே வெளிச்சமா கிடக்கு. அப்ப சில பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் பெரிய லைட்டு பெரிய லைட்டை கிடக்கிற விலையில கட்டி போட்டு வயர் அந்த வலை வழிய வயரை கொண்டு வந்து உள்ளுக்கு பட்டியை வச்சு கொண்டு பட்டியில ஸ்டார்ட் பண்ணி விடுறாங்க. கடலை பார்த்தா சும்மா அது பெரிய அந்த பெரிய போக்கஸ் லைட் போட்டி கிடக்கிற மாதிரி கடல் கிடக்குது. அப்ப இப்படியே இந்த கடல் போகுமா இருந்தால் இந்த நிலைமை என்ன? இதுக்கு இந்த நீர்வளத்துறை என்ன செய்ய போகுது? இந்த கட்டக்காட்டுல வெளிச்சம் பாய்ச்சி மீன் பிடிச்சவர்னு சொல்லி ஒரு படகை கைது செய்திருக்கு கடல் படகை கட்டக்காட்டுல வெத்தில. நீங்கள் செய்கிற அடாவடித்தனம், உங்களோட போலியான அரசியல் அரசியல் அடுத்த சுயலாப அரசியலை செய்யறதால இன்றைக்கு மக்கள் எல்லாரும் பொறுத்து தூக்கி எறிந்து கொண்டிருக்கிறேன். எல்லாம் தூக்கி எறியப்படும். உண்மை அன்றைக்கு எனக்கு என்ன கரையர் எடுத்து போன் பண்ணி கேட்டவள் அன்னை யாருக்கு என்ன ஓட் பண்றது, பேசாத என்னடா வீட்டில் என்று சொன்னேன். ஒன்றில் உங்களோட ஏரியால உங்களுடைய ஆக்களை விடு. இப்ப பருத்தித்துறை நகர சபை சொன்னா எத்தனை வட்டாரம், அத்தனை வட்டாரத்துக்கு உங்களுடைய ஆக்களை நிறுத்து நிறுத்தி உங்களுடைய ஆக்களை ஓட் பண்ணி உங்களோட பிரச்சனை நீ கையில் எடு. நீங்கள் இப்படி இரு, நாங்கள் இப்படி இருக்க மாட்டோம், அவங்க எங்களை குட்டி கொண்டான் இருப்பாங்க, நாங்கள் குடிஞ்சு கொண்டான் இருக்கணும். இனிமே தன்னும் அமைப்புகளும் ஒவ்வொரு அமைப்புகளும் அமைப்பு ரீதியாக எங்களுடைய ஆக்களை நிறுத்தி.
எங்கட பிரச்சனை தீர்க்கிறதுக்கு ஒரு நடவடிக்கை நீங்கள் எடுக்கணும், மக்கள் எடுக்கணும். அதுவரையும் நாங்கள் கேவலமா தான் சாவோம், கேவலமா தான் போவோம். எல்லா இடமும் எல்லாம் நடக்கும். நாங்கள் பார்த்து கொண்டிருக்க வேண்டிய மக்களும் பார்த்து கொண்டிருக்கிற, எல்லா அமைப்புகளும் பார்த்து கொண்டிருக்கிற, ஒரு சிலரை தவிர நான் தானே சொல்றேன் திருப்பி திருப்பியும் எங்கள் எல்லாரும் பிழை, நாங்களும் பிழை, எல்லாரும் பிழை. ஏனென்று எடுத்து எடுத்து கதைக்கிறதுக்கு போய் துணிஞ்சு கதைக்கிறதுக்கு ஒருத்தருக்கும் துணிவு இல்லை. ஏன் உங்களுக்கு என்ன ஆஹ் என்று கொண்டு இருக்கிறீர்கள். இதுதான் நடக்குது. இனிமேலும் அப்படி இருப்பீங்களா இருந்தால் நாங்கள் என்ன செய்ய, என்ன வழி இல்லாமல் எங்கெங்க போய் நிக்க போறோமோ ஆண்டவருக்கு தான் தெரியும். தனக்கு போட் பண்ணாட்டியும் நீங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு போட் பண்ணுங்க. இன்றைக்கு பார்லிமெண்டில ஒரு டீசெண்டான முறையில மக்களுக்காக கதைக்கிற ஒரு மனுஷன் என்று சொன்னால் அது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருந்தான்னு சொல்லி அர்ச்சுனா அவர்கள் சொல்லி இருந்தார்கள். இன்றைக்கு அர்ச்சுனா வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட ஒன்று சேர்ந்து ஒரு என்ன ஒன்று சேர்ந்து உள்ளூராட்சி சபை கேட்டாலும் சரி, அல்லது வட வார வடக்கு மாகாண சபையை கேட்டாலும் சரி, அதே எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. நீங்கள் எல்லாரும் ஒன்று சேரணும். அந்த டபுள் கேம் விளையாடாமல் அங்கே ஒன்று கதைச்சு இங்கே ஒன்று கதைக்காமல் நல்ல மன சுத்தியோட மன உண்மை உண்மை ஆண்மையோட வடிவா ஒன்று சேர்ந்து கதைச்சு எங்களோட மக்களுக்காக நில்லுங்க. அப்ப இன்றைக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட நாங்கள் ஒன்றிணைஞ்சு சில தேர்தல் கேட்க வந்தாலும் வரும், இல்லாட்டி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மக்களுக்கு போட் பண்ணுங்கன்னு சொல்ற உண்மையான அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஏன் கஜேந்திரகுமாராக்கள் செய்கிற போராட்டத்துல கலந்து கொள்ள முடியல? தையிட்டி போய் யாரே அதுல கலந்து கொண்டிருந்தா நான் உண்மையா இன்றைக்கு உண்மை நான் எங்கேயோ தூக்கி போட்டியிருப்பேன். ஆனா நீ அந்த நேரத்துல விகார கட்டியாச்சு, நீ ஒன்றும் செய்யலாது, அது இடிக்கலாது, அவைக்குரிய காணியை வழங்கணும் என்று அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கிறான். விரும்பின அர்ஜுனா அந்த வீட்டுல ஒன்றை விகாரியை கட்டுக்கோ, இதை இடிச்சு போட்டு அர்ஜுனா அந்த வீட்டுல ஒன்றை விகாரியை கட்டுக்கோ, சுத்தவர அர்ஜுனா அந்த சுத்த விகாரியை சுத்தவர சீக்கிரம் குடியேற்ற நேரம் அர்ஜுனா பார்த்து கொண்டு இருக்கிறது. ஏனென்று சொன்னார் எங்கட நிலம் அபகரிக்கப்படுது. நீங்கள் அங்கே அரசாங்கத்தோட அங்க போய் ஒன்றை காய்க்கிறது, இங்க வந்து எங்களுக்கு ஒன்றை காய்க்கிறது, மக்களை உசுப்பேத்துறது, அங்க போய் ஒன்றை காய்க்கிறது. எல்லாரும் நாங்களும் குண்டு சட்டியில குதிரை ஓடுற மாதிரி நானும் வந்து பதினோரு பதினோரு முறைக்கு நான் பாராளுமன்றம் போனாங்க. பாராளுமன்றத்துல எங்களோட பிரச்சனை கடத்தல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காக பாராளுமன்றம் போய் மேலே இருந்து பார்த்துறாங்க. அங்க நாங்கள் பார்த்துட்டு சாப்பாடு நேரம் போயிருக்க நாங்கள் வேறையா சாப்பிடுறது, அங்க போனா அவங்க ஒண்டா சாப்பிட்டு கட்டி பிடிச்சி கை தட்டி சிரிச்சு கும்மாளம் செய்து கொண்டு வாரீங்க. அப்ப நீங்களா இந்த மக்களுக்காக போராட போறீங்க? நீங்களா மக்கள் இந்த சுயநலத்தை மக்கள் இந்த நிலத்தை கருதி போய் செய்ய போறீங்க? பொங்கல் பண்டிகை நீங்கள் ஒரு நாளை கேட்டுக்கோ, நீங்க நாலு கட்சி ஒன்று சேருங்க, போங்க தங்கிட்டு விகாரைக்கு. இன்னைக்கு இன்னும் ஒரு கட்டடம் திறந்திருக்கு. அதுல நான் பார்க்கல, அதுல நான் வாட்ஸ்அப்பில் போது பார்க்கிறேன், அதுல சொல்லுவேன் என்ன அடுத்த கட்டடம் திறந்தாச்சுன்னு சொல்லி அந்த பிள்ளைகள் கத்தி கொண்டிருக்கிறார். பிறகு திருப்பி அது அமைச்சர் வரார், கதைக்கிறார். அப்புறம் அதுவும் ஏதோ பிசுறுபட்டு ஏதோ பிரச்சனையான்னு சொல்லி அதுவும் ஒரு வாட்ஸ்அப்பில் போய் கொண்டிருக்கு. அப்ப இதுதான் பிரச்சனை. எனக்கு என்ன, அவர் தந்த கட்சியால தான் செய்கிறார். சரி, அவன் செய்துட்டு போட்டப்பா, நீ அடுத்த நாள் போய் செய்யன். உங்கள்கிட்ட ஆட்கள் இந்த கட்சியில ஆஹ் தங்களோட கட்சியை வச்சு தானே செய்யறாங்க.
மற்றவங்களுக்கு அறிவிச்சாங்களோ அறிவிக்கல வேற பிரச்சனை. இது இங்க நடக்குதுன்னு சொல்லி மற்ற கட்சிகள் எல்லாமே என்ன வாய்க்க விரல் வச்சு சூப்பி கொண்டாடுகிறேன். ஏனென்று சொன்னால் இப்படி ஒரு போராட்டம் விகார கட்டப்பட்டிருக்கு, காணி சம்பந்தப்பட்ட அந்த பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைகள், தங்கச்சி மேலாம் இருந்து கலைக்குதல். எங்க ஒருங்கிணைப்பு கூட்டத்தினாலும் எந்த கூட்டத்தினாலும் எழும்பி நின்று ஸ்ட்ராங்கா வழியா கலைக்கிறார். அப்ப நீங்களும் அந்த கூட்டங்கள்ல சில இடத்துல இருந்திருப்பீர்கள் இருந்திருப்பீர்கள். ஏன் உங்களுக்கு இந்த வாய்க்க விரலை வச்சு கொண்டிருக்கிறீர்கள்? இங்க என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியாதோ? சரி, அவன் செய்கிறான், அவன் போட்டுக்கு சைக்கிள் போட்டுக்கு அங்கால நீங்கள் ஒரு நாள் போங்க, உங்க ஆக்களை திரட்டி கொண்டு நீங்க அடுத்த கட்சி போய் நின்று செய்யுங்க. நான் ஏற்கனவே நான் திருப்பி இருக்கும் சொல்லியிருந்தேன், நீங்கள் போராட்டம் செய்றீங்களோ ஒரு சில கொஞ்சம் பேரால போராட்டத்தை செய்கிறீர்கள். இதை வந்து அமைப்புகளுக்கு அறிவிங்கோ, பொது அமைப்புகளுக்கு அறிவிங்கோ, சங்கங்களுக்கு அறிவிங்கோ, அறிவிச்சு மக்களை திரட்டுங்கோ. மக்களை திரட்டி மாபெரும் ஒரு சக்தியான முறையில் ஒரு போராட்டத்தை செய்து கொண்டு நான் ஏற்கனவே ஒரு அறிவித்தல் விட்டுறேன். இந்த நேற்றைக்கும் பார்த்தேன், ஒரு கயந்திர கயந்திரனோட ஒரு அஞ்சாறு பொம்பளை அஞ்சாறு ஆம்பளை கொஞ்சம் பேரா நிக்கிறேன். என்னன்னா ஒரு இருபத்தஞ்சு முப்பது ஐம்பது பேருக்குள்ள நிக்கிறேன். இவ்வளவு பேரும் போராட்டத்தில் அதுல போலீஸ்காரோட பிரச்சனைப்பட்டு இருக்கிறீங்க. அப்ப நீங்களே அது எல்லா அமைப்புகளும் அறிவிச்சு ஒரு நாள் ஸ்ட்ரைக் பண்ணுங்க. இன்றைக்கு இப்படி இப்படி பிரச்சனை இருக்கா, எல்லாரும் நிப்பாட்டி எல்லாரும் ஒன்று சில போட்டு சொல்லி ஏன் அந்த அறிவித்தலை விட்டு உங்களால் போராட்டம் செய்ய முடியல? அது மாதிரி ஒரு பிள்ளை. நாங்கள் காணி அபகரிக்கலாம், எங்க பெட்ரோல் சைட் போடலாம், எங்க பார் கொடுக்கலாம், எங்க கூழ்வார் அமைக்கலாம், எங்க பூட் சிட்டி போடலாம். இதைத்தான் அவங்க சுயநல தங்களோட சுயநல அரசியலை தான் நடத்துறாங்க. போலி அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. தங்களோட சுயலாப அரசியல், போலி அரசியல். தாங்கள் வாழ்ந்தா சரி, தங்களோட தங்களோட குடும்பம் வாழ்ந்தா சரி, மற்றவனை நம்ம தமிழை நெக்கேடு போட்டாலும் பிரச்சனை இல்லை என்ற ரீதியிலால் இவங்கள் போய்கொண்டிருக்கிறாங்க. ஒரு சில அமைப்புகள் கூடவே இன்றைக்கு என்பிபி அரசாங்கத்துக்கு தாங்கள் ஆதரவு என்று சொல்லித்தான் எனக்கு முன்னால் வேற சொன்னவங்க. நான் சொன்னேன், இதை விட எங்கள் இந்த சகோதரங்களுடைய அம்மா வேற கூட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த ஆதி காலத்துல இருந்து உங்கள் செய்ததை நீங்கள் மறந்து போறீங்களோ? நான் அறிய இன்றைய கொழும்பில இருந்து அடிச்சு உடைச்சு தமிழனை அடிச்சு வெட்டி கொத்தி வீடடிச்சு கொள்ளை அடிச்சு இந்த கப்பல் கப்பலா வந்து ரெஞ்ச வந்து இறங்கிறது. பருத்தி துறையிலையும் காங்கிரஸ் துறையிலும் வந்து கப்பல் கப்பலா இறக்கிறவங்க. அதுக்கு பிறகு எங்க கலவரம் நடக்கல, எங்க போன பஸ்ஸ வெட்டையில. சரி, சாதாரணமா எடுப்போம். மீசாலையில எட்டு பேரை கொண்டவன் வெட்டி, எட்டு பேரை வெட்டி கொண்டவனுக்கு தூக்கு தண்டனை விதித்தது. வந்த ஜனாதிபதி அவருக்கு மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்திருக்கிறார் மிருசுவில. சரி, மீசாலையில மிருசுவில. அதே இடத்துல இன்றைக்கு இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகள் என்ன செய்தவங்க அவங்களுக்கு இன்றைக்கு எத்தனை எத்தனை ஆண்டு காலமா இன்றைக்கு ஜெயில் நடந்து வர்றாங்க. ஏன் அவங்களுக்கு பொது மன்னிப்பு கொடுத்து அவங்களை விடுதலை செய்தால் என்ன? அப்ப இன்றைக்கு எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. தங்கள் இந்த இனம் தங்கள் இந்த இனத்துக்கு கொண்டு நடந்து உடனே உடனே விடுறாங்க. இப்ப இன்றைக்கு ராஜீவ்காந்தி நாட்டுக்கு வரைக்குள்ள அவருக்கு மரியாதை செலுத்தப்பட்டது, அணிவகுப்பு மரியாதை செலுத்தப்பட்டது. அதில் ஒரு சிங்கள நேவிக்காரன் துவக்காளி அடிக்கிறான்.
என்ன கேட்டால் அவனுக்கு மனநோய். நீங்கள் செய்வியால் செய்கிற எல்லாருக்கும் மனநோய். ஆனா இன்றைக்கு இந்திய அரசாங்கம் அதை பார்த்துதான் இருந்தது. ஒரு இந்திய இன்னும் ஒரு நாட்டு இந்த பிரதமர் கொண்டு நடக்க, அப்ப இங்க செய்கிறவன் எல்லாம் மனநோயாளியும் அவனும் மனம். இன்றைக்கு பட்டல இந்த தடமமா எடுத்து பாருங்க, எத்தனை ஆயிரக்கணக்கான சிங்கள மக்களை கொலை செய்தவங்க, அதுல எங்கட மக்களும் நியாயமான பேரை கொலை செய்யப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல பச்சை புலி ஒன்று உருவாக்கி, அந்த நேரத்துல பச்சை புலி ஒன்று உருவாக்கி போறவன் வந்தவன் எல்லாத்தையும் கொண்ட ஜேஇபில இருந்து முழு பேரையும் கொண்டது. அதுல எங்கட மக்களும் எவ்வளவு பேர் செத்ததுதான். அப்ப இதெல்லாம் இப்படி காலங்காலமா செய்து கொண்டே இருக்கிறாங்க. இதை தட்டி கேட்க துணிவில்லை எங்களுடைய ஆட்களுக்கு. ஏன் உங்களால ஒன்று சேர்ந்து உங்களால ஒருமிக்க குரல் கொடுக்க முடியல? இன்றைக்கு அங்கால புள்ளியாரும் கரணா ஒரு பக்கத்தால் எழுப்பி விட்டாங்க, ஒன்று சேர்த்திருக்கிறாங்க பழைய குருட்டி கதவத்தரோடி என்று. அப்ப இதே மாதிரி இப்படி அவனவனை செய்து எங்கட தமிழ் தமிழிய தேசியத்தை சிதறடிக்கிறாங்க. தமிழ் இந்த மக்கள் ஒன்று சேர்த்து நாங்கள் எங்கட பிரச்சனைக்காக போராடி இன்றைக்கு அண்ணன் எந்த வழியில இருந்து போல விட்டுட்டு போனவர், என்ன சொல்லி போட்டு போனவர், தன்னை ஒன்பது எத்தனையோ நாடுகள் எத்தனையோ நாடுகள் சேர்ந்து அழிக்க நினைக்குது, அதால தன்னால் ஒண்ணும் செய்ய முடியாது, தான் விட்டுட்டு போறேன், இந்த நாடுகள் உங்களை காப்பாத்துமோ என்று அவன் தான் சொன்னது. உங்களோட உங்க இந்த அளவு நாடு தங்களை அழிக்க நினைக்கிற நாடுகள் அழிக்கிற நாடுகள் உங்களை காப்பாத்துமோ? அப்ப இன்றைக்கு அண்டை இல்ல, இயக்கம் இல்ல, விடுதலை புலிகள் இல்ல. இன்றைக்கு பெற்றோராலே ஒப்படைக்கப்பட்டது. உண்மையா ஒரு நாள் போனாலும் ஒரு நாள் ட்ரைனிங் எடுத்தாலும் பத்து நாள் ட்ரைனிங் எடுத்தாலும் ஒரு மாசம் ட்ரைனிங் எடுத்தாலும் ஒரு வருஷம் இல்ல பத்து வருஷம் இருபது வருஷம் ட்ரைனிங் எடுத்தாலும் வாங்கோ நாங்கள் பதினஞ்சு இருபது நாள்ல விசாரிச்சு போட்டு உங்களோட பெற்றோட திருப்பி ஒப்படைப்போம்னு சொல்லி பெற்றோரால கையில பிடிக்கப்பட்ட ஒப்படைச்சாக்கள் நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல பஸ் பஸ்ஸா ஏத்தி கொண்டு போனீங்க. ஆனா இன்றைக்கு அதை பற்றி எந்த நாடு காய்க்குது? விடுதலை புலிகளை அழிக்கணும் என்று கங்கணம் கட்டுற நாடுகள் ஏதாவது ஒரு நாடு இதை பற்றி வாய் திறந்திருக்கா? ஏன் இந்தியா வாய் திறந்திருக்கா? எந்த நாடு வாய் திறந்தது? ஒரு தரம் வாய் திறக்கல. இன்றைக்கு ஒன்றுமே இல்லை, ஒன்றுமில்லை அலாக்கியாச்சு. நீங்களும் இங்க வந்து உங்களோட கூட சுயநல சுயநல அரசியலை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீங்க. போலி அரசியல்வாதிகள் உங்களோட சுயநலத்துக்காக உங்களோட குடும்பத்துக்காகத்தான் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு எவனாவது சரி ஒட்டு மொத்தமா எல்லாரும் வா ஒன்று சேருவோம், சேர்ந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையை வைப்போம், தீர்க்கு தீர்வுக்கு வர. நீங்கள் இப்படி இருக்க மாட்டோம், அவங்க எங்களை போட்டு அடிச்சு கொண்டான்னு இருப்பாங்க, எல்லா இடத்தையும் பிடிச்சு கொண்டான்னு இருப்பாங்க. நிலத்தை என்றாலும் சரிதான், எந்த இடத்தையும் பிடிக்கத்தான் போறாங்க, பிடிக்கத்தான் போறாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட கோடி கோடியா பெட்டி பெட்டியா காசுகளை வேண்டிக் கொண்டு லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு நீங்கள் மௌனமா இருக்கிறீங்க. நான் நிப்பாட்டி எப்படி கதைக்கலாம், அதிபர் பார்லிமெண்ட்டுக்கு வரையலாம்னு சொல்லி அர்ச்சுனா நிப்பாட்டிச்சு. அதே மாதிரி செய்யலாம், வேற ஒன்றும் செய்யலாம். அப்ப வெளியில வந்து எங்க இந்த மக்களை திரட்டணும், எங்க இந்த மக்கள் எங்க இந்த நிலம் ஆக்கிரமிக்கப்படுது, எல்லா இடமும் விகாரி அமைக்கப்படுது, இதை ஒடுக்கா தடுத்து நிறுத்தணும், எல்லா மக்களை மக்களை கூட்டி பெரிய ஒரு போராட்டத்தை செய்யணும். இதுல எந்த அரசியல்வாதியும் கதைக்கிறான் இல்லை. அவனை எங்க யார் கதைக்கிறான்? ஒரு சில அதான் கயந்திரம் கயந்திராங்களோ அவங்களோட சம்பந்தப்பட்டாங்களோ தவிர அவன் கதைக்கிறான். இதே அர்ஜுனா அவர்கள் என்று சொன்னவர்கள் சரி அதுக்குரிய காணியை வேறு இடத்துல அது விகாரம் கட்டி அது இடிக்கலாது, அதுக்குரிய காணியை அவைக்குரிய காணியை வேறையா கொடுப்போம். உண்டு. இன்றைக்கு கவர்ணையில கட்டின கோயில் இடிக்கப்பட்டதானே.
இன்றைக்கு இந்து கோயில் இடிக்கப்பட்டதானே, அப்ப அது ஏன் இடிக்கலாது? அது ரெண்டும் ஒரு தண்டை காணிக்குள்ள வந்து அத்துமீறி ஒரு கேட்டு கேள்விலாம் ஒன்றா வந்து கட்டி போட்டு இன்றைக்கு நீங்க பெருசா காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க. சரி, ஒரு நாள் தண்டும் இதே சரி அர்ஜுனா அங்க காய்ச்சார், பார்லிமெண்ட்ல ஏதோ எல்லாம் காய்ச்சார், எங்களை இந்த தமிழை பற்றி காய்ச்சார், பிரபாகரனை பற்றி காய்ச்சார், எல்லாத்தையும் பற்றி காய்ச்சார். ஏன் இந்த விகாரை கோரம் வந்து ஒரு நாள் போராட முடியல? போராடுற மக்களோட சேர்ந்து ஏன் போராட முடியல? இன்றைக்கு நீ ஒரு அரசியல் கட்சி, இன்றைக்கு பெருசா வளர்ற அரசியல் கட்சி, இன்றைக்கு எல்லா இடமும் என்ன உள்ளூராட்சி சபைக்கு எல்லா இடமும் தாக்கல் செய்திருக்கிறீங்க. அப்ப வருங்கால சத்தடி என்ன செய்ய போகுது? சாக போகுது. இதுதான் எங்களோட நிலைப்பாடு. அப்ப எல்லாரும் சுயநலமாக தான் இருக்கிறாங்க. ஒரு தரம் பொதுநல நோக்கத்தோட பொதுமக்களுக்கு ஆகிற ஒரு பிரச்சனையை போனாலும் மற்றவங்களுக்கு கவலை இல்லை. முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா என்ன செய்து விட்டாருன்னு அமைச்சராக இருக்கையில விகாரையை பற்றி கேட்கல, விகாரை ஏன்னு கேட்கல. ஆனா இப்ப அமைச்சர் இல்லாமல் வேறு மற்ற அரசாங்கம் வந்த உடனே அவற்றியாக போய் அங்க அளவு குளறி வையலம் போடுகிற. இப்படியாக வந்து போலியான போலி அரசியல்வாதி போலி அரசியல் நடத்தாங்க. இன்றைக்கு சிறுவரா இருக்கட்டுக்கு செல்வம் அடைக்கலா இருக்கட்டுக்கு இவங்க எங்க போயிட்டாங்க? எங்க நிக்கிற இவ? எல்லாரும் ஒட்டுமொத்தமா எல்லாரும் எல்லா இடத்துல வந்து போராட்டம் செய்யணும். சகல அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள் அத்தனை பேர் அங்க வந்து இறங்கணும். இறங்கி மக்களை திரட்டி அந்த பெரிய போராட்டத்தை செய்யணும். அதை விட்டுட்டு நீங்கள் நீங்கள் உங்களோட சுயலாப அரசியலை தேடிக்கொண்டு போறீங்க. ஒரு பொய்யான அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு சாதியம் பார்க்கிற அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறீங்க. ஒரு கேவலமான அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறீங்க. ஆஹ் இன்றைக்கு எங்கட கடல் வளம் இன்றைக்கு கேவலப்பட்டு இவ்வளவு எவ்வளவு என்னென்ன அறிய போகுது. அதை பற்றி யார் சிந்திக்கிறான்? அவனை பற்றி கதைக்கிறான். கதை அப்படி நாங்கள் சொன்னாலும் ஒன்று ரெண்டு கதையைத்தான் அங்க கதைக்கிறாங்க. அப்ப நாங்கள் அன்றையிலிருந்து என்ன சொன்னாங்க? தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இரண்டாம் இலக்க சட்டம், கடத்தொழில் சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த சொல்லி கதைக்க சொல்லி ஒரு தரம் கதைக்கிறான். இல்லை இவனாவது பார்லிமெண்ட்ல நான் புறக்கையில ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தம் இருக்கு, அதை தென்னும் கதையை கொண்டாலும் அதையும் கதைக்கிறாங்க. இல்லை சும்மா அதை தென்னிலங்கை மீனவர்களும் அதையும் அட்டையும் பற்றி கதைச்சு போட்டு பேச இருக்கிறாங்க. அப்ப எங்களுக்கு எல்லா பக்கத்தாலையும் பாதிப்பு. இந்த தீவிர கடல் முற்று முழுவாக பாதிக்கப்பட்டு கொண்டு நீரேறி கடலட்டை பண்ணி பெருக்கு பெருக்கு பெருக்கி நீரேறி நாசமா போச்சு. தீவகம் முழுக்க அங்க டோலர் அடிச்சு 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 தீவகத்தில் ஒன்றுமே இல்லை. இஞ்சால இந்தியன் டோலர் எல்லாரும் அடிச்சு அடிச்சு இஞ்சாலே ஒன்றும் இல்லை, வலிச்சு முடிஞ்சது. அப்ப இனிமேல் நாங்கள் வருங்காலம் என்ன செய்யறது? இவ்வளவு பேர் இன்றைக்கு இவ்வளவு கஷ்டப்படுது. ஆஹ் அப்ப இந்த நீர் ஒருத்தரை ஏன் பார்த்து கொண்டிருக்கு? என்ன காரணம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க? திருப்பி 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 நீங்கள் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். சும்மா அறிவித்தலை மாத்திரம் முறுறது நடவடிக்கை ஒன்றுமே இல்லை.